சிவமயம். திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி, தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி, அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே.
It helps the speaker lead his audience into the scene he describes by creating an imaginary picture. Usually it's something that moves.
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும் தேன். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன்தாள் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
So then, watch.
பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பெய்குழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோந்தன் பூங்குழல்கள் வெல்க. கரம் குவியோர் உள்மகிழும் கோன் குழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் குழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் எழிலார்கடல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் மிகக்காய் விளக்கு ஒளியாய் என் நிறந்து எல்லை இல்லாத நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன்.
It helps the speaker lead his audience into the scene he describes by creating an imaginary picture. Usually it's something that moves.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என்று வீடுற்றேன்.
Character. Learn
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே. மெய்யால் தனியாய் இயமானாம் விமலா பொய்யாயினை எல்லாம் போயகல வந்தருவே மெய்ஞானமாகி மெளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் மலைவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புவிப்பாய் நின் தழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
It helps the speaker lead his audience into the described
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கையிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்காய் மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மழங்க உணவைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன் மேலம் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
by creating an imaginary picture. Usually it's something that moves.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுராணே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
Well then, why?
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பிரம்மானே போராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியனே. நீராயுருக்கியன் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே தொன்னியருளே தோன்றா தோன்யராய் பெருமையனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்ந்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார்தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேற வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே எம் சிந்தையுள் ஊற்றான் ஒன்னாரமுதே உடையானே.
It helps the speaker lead his audience into the scene he describes by creating an imaginary picture. Usually it's something that moves.
வேற்று விகார விடக்குடும்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாரமே சாராமே கள்ளப்புறம் குரம்பை கட்ட விளக் வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
Well then, why?
திருச்சிற்றம்பலம்.